அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, உங்கள் தோஷங்கள் அத்தனையும் விலகி ஓட ஒரு ஆலய வழிபாடு சொல்ல போகின்றேன். இந்த ஆடியோவில் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். முழு நம்பிக்கையோடு செய்யுங்கள், நல்லதே நடக்கும். அன்பானவர்களே, நமது அறக்கட்டளையின் சார்பாக சூரியன், சந்திரன், அங்காரகன், புதன், குரு, சுக்கிரன், சனி, ராகு, கேது ஆகிய நவ கிரகங்களின் பரிபூர்ணமான அருளை பெற உங்கள் குடும்ப உறுப்பினர்களின் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய தோஷங்கள் அத்துணையும் விலகி ஜாதகத்தை யோகமான ஜாதகமாக மாற்ற நவகிரக உபாசனை வகுப்பு வாட்ஸ்அப் மூலமாக நடைபெறுகின்றது. அந்த வாட்ஸ்அப் வகுப்பு இந்த மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி தொடங்கப்படுகின்றது. பத்தாம் தேதி தொடங்குவதாக சொல்லியிருந்தோம். சில நிர்வாக காரணங்களுக்காக இருபத்தி ஒன்றாம் தேதி நவகிரக உபாசனை வாட்ஸ்அப் வகுப்பு தொடங்கப்படுகின்றது. இந்த வகுப்பில் இணைய விருப்பப்படுறவங்க இருபதாம் தேதிக்குள் இணைந்து கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கிறேன். வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள், விளக்கத்தை தருகின்றேன். ஒன்பது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வைகாசி இருபத்தி ஏழு ஞாயிற்றுக்கிழமை சுபமுகூர்த்த நன்னாள். உங்கள் வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய விநாயகப் பெருமான் ஆலயத்துக்கு போகணும். அது நீங்கள் எந்த நேரத்தில் போனாலும் சரி, உங்களுடைய சூழலுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எந்த நேரத்துக்கு சென்றாலும் சரி, சென்று அங்கு விநாயகருக்கு தேங்காய் எண்ணெயில் ஒரு விளக்கு போடுங்க. நீங்கள் வீட்டில் இருந்து தேங்காய் எண்ணெய், விளக்கு, திரி, தீப்பெட்டி, தேவையான பொருட்களை எடுத்துகிட்டு போயிருங்க. எடுத்துகிட்டு போயிட்டு தேங்காய் எண்ணெயில் தீபம் ஏற்றி விநாயகப் பெருமானை நீங்கள் வழிபாடு செய்தால் உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லா தோஷங்களும் விலகி ஓடும். ஒன்பது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த வழிபாட்டை செய்யுங்கள். செய்துவிட்டு விநாயகப் பெருமானை தரிசனம் செய்து ஒரு பத்து நிமிடம் அந்த ஆலயத்தில் அமர்ந்திருந்துட்டு வீட்டுக்கு வாங்க, நல்லதே நடக்கும். இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிந்த அத்தனை பேருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீக தகவலோடு சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.